அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாத valarpirai panchami எந்த தேதியில் வருது, எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், varahi ammanukku ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வருகின்ற ஒவ்வொரு நாளுமே விசேஷமானது. அதில் பஞ்சமி பார்த்தீங்கன்னா இன்னும் விசேஷமானது. இந்த மாதத்தில் வருகின்ற இந்த பஞ்சமி தினம் valarpirai panchamiக்கு அன்று நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சாலே அம்மனுடைய அருள் சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாட்கள், அதாவது இந்த பஞ்சமி நாட்கள் என்று நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். aadi valarpirai panchami அன்று நீங்கள் விரதம் இருந்து varahiயை வழிபாடு செய்யும்போது இன்னும் உங்களுக்கு சற்று பலன் அதிகமாக கிடைக்கும். முடியும் அப்படி இருப்பவர்கள்லாம் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. நம் பஞ்சத்தை போக்கின்ற ஒரு அற்புதமான நாள் எது அப்படின்னா ஆடி மாதம் valarpirai panchami தான். இந்த மாதத்தில் நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு வறுமை நீங்கும், செல்வம் செழிக்கும். இந்த ஆடி மாதம் ரொம்ப விசேஷமானது பஞ்சமி தினம். இந்த மாதத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த aadi valarpirai panchami அன்னைக்கு எப்படி நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா, பஞ்சமி தினத்தன்று காலை சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு varahi ammanukku ஒரு 5 அகல் விளக்கு அல்லது ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் காலையில் ஏற்றி வைத்து ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் விரதம் இருக்க தொடங்கணும். நீங்கள் விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காலையில் ஏதாவது ஒரு உணவு சாப்பிடணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இட்லி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். மதியம் வேணால் நீங்கள் பட்டினியாக இருந்துக்கோங்க. காலையில் ஏதாவது ஒரு பால் பழங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை டீ குடிக்கலாமா காஃபி குடிக்கலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக நம்ம குடிச்சிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம டீயோ காஃபியோ நீங்கள் காலையில் குடிச்சிக்கோங்க. அப்படி இல்லை பால் குடிக்கலாம். குடிச்சிட்டு ஒரு 11 மணி போல் நீங்கள் ஆப்பிள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழங்கள் சாப்பிட்டுட்டு மதியம் முடிந்தால் பட்டினியாக இருங்க. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு வகையாவது நம்ம பட்டினியாக இருக்கணும், ஒரு நேரமாவது சரி. அந்த நேரம் நம்ம காலை பட்டினியாக இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா செட் ஆகாது. நமக்கு தலை கொஞ்சம் சுற்றுற மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் மதியம் பட்டினியாக இருக்கிறது ஓரளவு நமக்கு செட் ஆகும். அதனால் நீங்கள் மாலை, அதற்கப்புறம் மாலை varahi ammanukku பூஜை செய்துட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன எப்பயும் போல் சாப்பிடுவீங்களோ அதே நீங்கள் ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதம், பருப்பு, அப்படி இல்லைன்னா சாம்பார் வைத்து ஏதேனும் ஒரு பொரியல் வைத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வாழை இலை போட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் விரதத்திற்குன்னு ஒரு தனியாக ஒரு புதிதாக ஒரு பிளேட் வாங்கி அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். இப்போ எந்த தீபம் நம்ம ஏற்றணும் அப்படின்னா, நீங்கள் காலையில் ஏற்றுவது நீங்கள் நார்மலாக ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றிக்கலாம். மாலை நேரம் பார்த்தீங்கன்னா varahi அன்னைக்கு maviliku deepam ஏற்றுங்க. இந்த ஆடி மாதத்தில் கட்டாயமாக எல்லோருடைய வீட்டிலும் ஆடி மாதத்தில் ஒரு முறையாவது maviliku deepam நம்ம ஏற்றணும். ஏன்னா அம்மனுக்குரிய தீபமே maviliku deepam தான். அந்த ஆடி மாதத்தில் நம்ம ஏற்றும்போது நமக்கு வந்து கஷ்டங்கள் தீரும், கவலைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும், செல்வம் செழிக்க ஆரம்பிக்கும், நமக்கு வறுமை நீங்க ஆரம்பிக்கும். இந்த ஆடி மாதத்தில் மட்டும் அம்மன் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீட்டுக்கு வருகின்ற மாதம் அப்படின்னா இந்த ஆடி மாதம் மட்டும்தான். மற்ற மாதத்தில் நம்ம தான் போய் அம்மனை போய் தேடி வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் மட்டும் அம்மன் நமக்கு எந்த அம்மன் பிடிக்குமோ அந்த அம்மன் நம்மளுடைய இல்லம் தேடி வருவாங்க. ஏன்னா ஆடி மாதம் அம்மனுக்கு சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முடிந்த அளவுக்கு சிறப்பாக வழிபாடு செய்துக்கிடணும். இப்போ maviliku நீங்கள் deepam ஏற்றிட்டு அதற்கப்புறம் நீங்கள் சாதாரண அகல் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னா நம்ம யூடியூப்பில் போட்டாலே நமக்கு வந்துடும். மாவிளக்கு எப்படி நம்ம ரெடி பண்ணணும், பக்குவமாக எப்படி பிசைஞ்சு நம்ம ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது யூடியூப்பில் போட்டால் வரும். இல்லைன்னா பெரியவங்க யார்ட்டா இருந்தால் அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் கற்றுக்கோங்க. இப்போ வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து maviliku deepam வந்து கற்றுக்கொள்ளணும். அதாவது எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வந்து வருட வருடம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் நம்ம பூஜையில் ஒரு maviliku deepam ஏற்றுவது ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் கற்றுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, இப்போ maviliku deepam ஏற்றிட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் அதை வைத்து வழிபாடு செய்து. முக்கியமான நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், பானகம், இதில் ஏதேனும் ஒன்று வைத்தால் கூட போதும். இந்த இரண்டு நெய்வேத்தியம் நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா புளி சாதம், லெமன் சாதம், இந்த கலவை சாதம் இருக்கு இல்லையா, அந்த சாதம் கூட நம்ம வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்வது இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து நம்ம valarpirai panchami இருந்தாலும் சரி, தேய்பிறை பஞ்சமி வந்தாலும், அடுத்து நமக்கு தேய்பிறை பஞ்சமி வரும் இல்லையா, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான பஞ்சமி தினம். எப்படி ஆனி மாதம் ரொம்ப சிறப்போ அதை விட 1000 மடங்கு நமக்கு aadi valarpirai panchami ரொம்ப சிறப்புக்குரிய மாதம். இந்த மாதத்தை வந்து நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. அதில் பார்த்தீங்கன்னா ஆடி பஞ்சமி அன்றைக்கி கருட பஞ்சமி, நாக பஞ்சமின்னு நமக்கு அந்த பஞ்சமி வேறு நம்ம கொண்டாடுவோம். சேர்த்து அந்த நாளே ரொம்ப விசேஷமானது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா varahi amman ஆலயமோ அல்லது பார்த்தீங்கன்னா மற்ற அம்மன் ஆலயமோ இருக்குது அப்படின்னா கட்டாயமாக இந்த நாளன்று போயிட்டு வாங்க. ஏன்னா கருட பஞ்சமி இருக்குது, நாகப்பஞ்சமி இருக்குது இல்லையா. உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அடுத்து நம்ம அர்ச்சனை பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சிவப்பு நிற குங்குமம் வைத்து அர்ச்சனை பண்ணுங்க. பூக்களில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, செவ்வரளி பூக்கள், இந்த பூக்கள் நம்ம பயன்படுத்துவது ரொம்ப விசேஷம். இந்த நாளன்று இந்த aadi valarpirai panchami தினத்தன்று சொந்த வீட்டிற்காக நம்ம வழிபாடு செய்யலாம். எனக்கு சொந்த வீடு வேண்டும் தாய் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வேண்டி வெற்றிலை தீபம் கூட நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா aadi valarpirai panchami நமக்கு செவ்வாய்க்கிழமை தினத்தன்று தான் வருது. அதாவது நமக்கு aadi valarpirai panchami எந்த கிழமையில் வருது, எந்த தேதியில் வருது அப்படின்னா 29ஆம் தேதி வருது. 29/7/2025 ஆடி மாதம் 13ஆம் தேதி அன்று தான் நமக்கு வந்து valarpirai panchami. திதி பார்த்தீங்கன்னா இந்த நாள் முழுவதுமே நமக்கு இருக்குது. அதாவது அதிகாலை ஆரம்பித்து அதிகாலையில் தான் நிறைவாகுது.
அதனால் நமக்கு இந்த நாட்கள் முழுவதுமே செவ்வாய்க்கிழமை நமக்கு வரும் பஞ்சமி, செவ்வாய்க்கிழமை முழுவதுமே நமக்கு பஞ்சமி தேதி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கருட பஞ்சமி இருப்பதனால, நாகப்பஞ்சமி இருப்பதனால இந்த நாள் வந்து ரொம்ப விசேஷமானதாக இருப்பதனால நீங்கள் வந்து இந்த valarpirai panchami நேரம், இந்த valarpirai panchami பூஜை எந்த நேரத்தில் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலை பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு நம்ம நேரம் காலம்லாம் பார்க்க தேவையில்லை. காலை 7 மணி வரை தாராளமாக நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டிய நேரம் வந்து காலை நேரம் 7:45லேருந்து 8:45 இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பூஜை செய்து கொள்ளலாம். varahi அம்மனுக்கும் பூஜை செய்து கொள்ளலாம். பஞ்சமி, கருட பஞ்சமி, நாகப்பஞ்சமி இருக்கு இல்லையா, அதற்காகவும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 10:45லேருந்து 11:45 இந்த நேரத்துலையும் நம்ம பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு இந்த நாட்களில். அடுத்து பார்த்திங்கன்னா மாலை 5:30லேருந்து இரவு 8:30 வரை பூஜை செய்ய வேண்டிய சிறப்புக்குரிய நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பூஜை செய்து கொள்ளலாம். varahi அம்மனுக்கு சிறப்பாக பூஜை செய்து கொள்ளலாம். இந்த நாள் aadi valarpirai panchami நீங்கள் காலை நேரம், காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். காலை நான் சொன்ன பார்த்தீங்களா 7:45 to 8:45, 10:45 to 11:45 இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். மாலையும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். உங்களுக்கு எந்த நேரம் தோதுப்படுதோ அந்த நேரம் சிறப்பாக நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. இப்போ விரதம் இருக்கிறவங்கள காலை எழுந்த உடனே நீங்கள் வந்து குளிச்சுட்டு சுவாமிக்கு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு விரதத்தை தொடங்கிட்டு மாலை நேரம் ஒரு முறை பூஜை செய்துட்டு நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது மந்திரங்கள். இந்த மந்திரங்களில் பார்த்தீங்கன்னா 12 நாமவழிகள் இருக்கும். varahi அன்னைக்கு 12 நாமங்கள் சொல்லலாம். காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், varahi அம்மனுக்குன்னு நிறைய மந்திரங்கள் நமக்கு இருக்குது. எதுவுமே நமக்கு சொல்ல வராது, தப்பு தப்பாக வரும் அப்படின்னா நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா varahi அம்மனுடைய நாமங்கள், அவங்களுடைய நாமங்கள் ஓம் ஸ்ரீம் பஞ்சமி நாயகியே நமக, ஓம் ஸ்ரீம் varahi நாயகியே நமக அப்படிங்கிற மாதிரி நம்ம எளிமையாக அவங்களுடைய மந்திரத்தை நம்ம சொல்லிக்கலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லலாம், 9 முறை சொல்லலாம். குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா 21 முறை சொல்வது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி சொல்லி நீங்கள் குங்குமத்தாலேயோ அல்லது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, செவ்வரளி பூக்களால் கலந்து நீங்கள் அதால் அர்ச்சனை பண்ணலாம். 108 போற்றிகள் வரும் இல்லையா, varahi அம்மனுக்கு 108 போற்றிகள் இருக்கும். அந்த போற்றிகள் வந்து நம்ம கூகுளில் வந்து varahi அம்மனுக்கு 108 போற்றிகள் டைப் பண்ணாலே நமக்கு வந்துடும். அல்லது யூடியூப்பில் கூட போடலாம், போட்டாலும் வரும். அதை பார்த்து பார்த்து நீங்கள் வந்து ஒவ்வொரு போற்றியாக சொல்லி சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த மாதத்தை மட்டும் நான் இவ்வளோ சிறப்பாக பண்ணுங்க. நான் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து அம்மனுக்குரிய மாதம்ல, அம்மன் நம்ம இல்லத்திற்கு வருவாங்க. இந்த ஆடி மாதம் வருவாங்க. எல்லா நாளுமே அன்னை நம்ம கூட இருந்தாலும் இந்த நாள் வந்து ஸ்பெஷலான நாள். அதனால் வந்து நீங்கள் தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணி 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணி, இல்லைன்னா 108 நாமங்கள் நிறையா இருக்குது, அதை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யலாம். இப்போ வராகியம்மனுடைய மந்திரங்கள்லாம் தேவைப்படுது அப்படின்னா கூகுளில் டைப் பண்ணுங்கள், நிறைய வரும் நமக்கு. அதை பார்த்து பார்த்து நீங்கள் படிக்கலாம். பிடிஎஃப் போட்டோம் அப்படின்னா இவங்களுக்குள்ள பாடல்கள்லாம் நமக்கு வரும், மந்திரங்கள்லாம் வரும். இப்போ varahi amman மந்திரங்கள் பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி போடுங்க. அதை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து டைம் இருக்கையில் அதை படித்து பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மற்ற பாடல்கள் எது வேணும் அப்படின்னா அதையும் நம்ம என்ன பாடல்கள் வேண்டும், varahi amman கவசம் வேணும் அப்படின்னா varahi amman கவசம் போட்டு பிடிஎஃப் போட்டோம் அப்படின்னா அந்த கவசத்திற்குரிய எல்லா பேஜஸ் வரும். அதாவது பிடிஎஃப்ங்கிறது நமக்கு ஒரு புக்கு மாதிரி நமக்கு கிடைக்கும். ஒரு 4-5 பேஜ், அந்த மந்திரங்கள் ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரை எத்தனை பேஜ் இருக்குதோ அத்தனை பேஜும் நமக்கு கிடைக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நமக்கு தேவைப்படுற நேரம் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். ஃபோன்லேயே நமக்கு நிறையா நம்ம நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதை நம்ம யாரும் தேட மாட்டோம். நம்ம தேவையில்லாத டைம் பாஸ் பண்ணுறதுக்காக, பொழுதுபோக்காக சீரியல்ஸ், இந்த மாதிரி தேவையில்லாமல் ஷார்ட்ஸ், இந்த மாதிரி பார்த்து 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 டயத்தை நம்ம வேஸ்ட்டு பண்ணுவோம். நமக்கு என்ன தேவை அதை மட்டும் நம்ம வந்து ஃபோனை பயன்படுத்தணும். நமக்கு எதற்காக பார்த்தீங்கன்னா ஃபோன் கொடுத்துருக்குறாங்க இறைவன் அப்படின்னா நம்ம நல்ல விஷயங்களை கற்றுக்கிறதுக்கான். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள் தான் நிறைய பார்த்துட்டு மணியை வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்மீக தகவல்லே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா தகவல் பார்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் என்ன பூஜை பண்ணுவீங்களோ அதற்கான தகவல் மட்டும் நீங்கள் பாருங்கள். இப்போ நானே பார்த்தீங்கன்னா நிறைய தகவல் கொடுக்கத்தான் செய்வேன். இப்போ நீங்கள் பஞ்சமி பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். மற்ற இதை பார்த்து நீங்கள் டயத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் தேவை, மணி சேவிங்ஸ் டிப்ஸ் தேவை அப்படின்னா அதற்குரிய தகவல் வந்து யூடியூப்பில் அல்லது கூகுளில் டைப் பண்ணி அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பொழுதுபோக்காக நிறையா அது இதுன்னு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுடைய டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதை விட இப்போ மோசமானது இன்னொன்று என்ன அப்படின்னா பொருள் வாங்க வைக்கிறதுக்காக நிறையா வந்து ட்ரெஸ்ஸஸோ அல்லது கலெக்ஷன். இப்போ பார்த்தீங்கன்னா பூஜையிலே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ், நிறைய விளக்கு, அது இதுன்னு என்னென்னமோ காமிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து ஆசைப்பட்டு நீங்கள் அந்த பொருள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய பைசா தான் வேஸ்ட் ஆகும். அவங்க வந்து சொல்லி சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க, நமக்கு தான் அங்கே லாஸ் ஆகும். நம்ம வந்து யோசிக்கணும், அந்த ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க நம்ம வீட்டில் இருக்கிற பர்சன், அதாவது ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில பேர் ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டும் வேலைக்கு போவாங்க, ஒய்ஃபும் வேலைக்கு போவாங்க. ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சேலரியில் வச்சு தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப யோசிக்கணும். அந்த யோசனைலாம் மக்களுக்கு கிடையவே கிடையாது. ஹஸ்பண்ட் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, அந்த பைசா போயிட்டு நான் அந்த ட்ரெஸ் வாங்குறோம், இந்த ட்ரெஸ் வாங்கணும், அந்த பொருள் வாங்கணும், இந்த பொருள் வாங்கணும், ஆசையாக 2 நாள் உபயோகப்படுத்துவீங்க. அதுக்கப்புறம் அது ஒரு மூலையில் தான் கிடக்கும்.
இப்போ வந்து நம்ம வந்து ஒன்றே ஒரு அட்வைஸ் மட்டும் சொல்கிறேன். ஒரு பொருள் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்கமே, பார்த்த உடனே நீங்கள் வாங்காதீங்க. அது வந்து ஆசை தூண்டி விடும். அது பார்த்த உடனே வாங்குறீங்க அந்த ஆசைக்கு அப்படின்னா அந்த பொருள் உங்களுக்கு வேஸ்ட்டு தான். ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து யோசித்து வாங்கலே உங்களுக்கு அது வாங்க வேணாம், வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துடும். உடனே உடனே இந்த ஃபோனில் பார்த்து ஏதாவது ஒரு ஆடு கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் காமிச்சு அழகழகாக காமிச்சுலாம் வீடியோஸ் போடுவாங்க இல்லையா? அதெல்லாம் பார்த்த உடனே நீங்கள் வாங்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்கு பைசா தான் அது வேஸ்ட்டு. உங்களுக்கு என்ன வேணுமோ, எந்த ட்ரெஸ் வேணுமோ, எந்த ஒரு பூஜை திங்ஸ் வேணுமோ அதை பாருங்கள். ஒரு வாரம் கழித்து 10 நாள் கழித்து யோசித்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அதில் 100க்கு 2 பொருள் தான் நீங்கள் ஓகேன்னு நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க. மற்ற 98% பொருள் எனக்கு வேணாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டு நமக்கு வந்து ஒரு 10 நாள் கழித்து வரும். அதனால் எதுவுமே நீங்கள் பார்த்த உடனே வந்து வாங்கணும்னு நினைக்காதுங்க. நிறைய பூஜை திங்ஸ் அப்படி தாங்க பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து நிறைய பொருளை வாங்கி பூஜையில் குமிச்சு வைக்கிறீங்க. நானே ஆன்மீக தகவல் சொல்கிறேன், நானே சொல்கிறேன், நீங்கள் அவ்வளோ பூஜை திங்ஸ் வாங்கணும்னு அவசியமே இல்லை. படங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க, போதும். நமக்கு வந்து நீர் ஐம்பூதங்கள் தத்துவப்படி தான் நமக்கு வந்து நம்ம பூஜை பண்ணணும். நம்ம சுவாமி படங்கள், ஒரு செம்பு தண்ணீர் அல்லது ஒரு கிளாஸ் தண்ணீர், விளக்கு ஏற்றணும், பூ வைக்கணும், மணி அடித்து சாமி கும்பிட்றதுக்கு ஒரு மணி, நெய்வேத்தியம், இதுதான் நமக்கு வந்து பூஜைக்கு தேவையானது. இதை தவிர நமக்கு வேறு எந்த பொருளுமே அனாவசியமான தேவையில்லாத பொருள் தான். வீட்டில் வந்து ஒரு குத்து விளக்கு, ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு போதும். மற்ற ஒரு அகல் விளக்கு நம்ம வாங்கி வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஒரு 5-6 பீஸ் கூட வாங்கி வச்சுக்கோங்க, ஒன்றும் தவறில்ல. அது 10 ரூபாய்க்கு 5 அகல் விளக்கு கிடைக்கும், இல்லைன்னா 7 கொடுப்பாங்க. இது போதும் நமக்கு. படங்கள்லாம் நிறைய வாங்கி வைக்காதீங்க. நமக்கு வந்து சுவாமி படங்கள் 5 படங்கள் தான் முக்கியமான படங்கள் சொல்லியிருக்கிறாங்க. விநாயகர், முருகர், பெருமாள், லக்ஷ்மி, சரஸ்வதி இருப்பாங்க இல்லையா? இந்த 5 படம் வச்சா கூட போதும். மற்ற நம்ம பூஜை பண்ணுறோன்னா நம்ம விளக்கேற்றி வைத்து சுவாமியை வந்து அதில் ஆவாகனம் செய்து நம்ம வழிபாடு செஞ்சாலே போதும். நிறைய பூஜை திங்ஸ் வாங்கி உங்களை டயத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. ஒன்றுமே மெயின்டைன் பண்ண முடியாது. ஹெல்த் இருக்கிற வரைய மட்டும்தான் மெயின்டைன் பண்ண முடியும். அதற்கப்புறம் நம்மளால் கட்டாயமாக முடியவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அனுபவம் இருக்குது. அதாவது நானும் ஒரு காலத்தில் நிறைய பொருள் வாங்கி இப்போ அது சும்மா கிடக்கு, அது யூஸ் பண்ணவே இல்லை. எனக்கு வந்து பைசா தான் நிறைய வேஸ்ட்டு. நான் அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு மனசு சங்கடமாகவே இருக்கும். அதனால இப்போ மேலே தூக்கி போட்டேன். அதாவது நம்ம பரண சொல்லுவோம் இல்லையா, மேலே இருக்கிற செல்ஃபில் தூக்கி போட்டாச்சு. ஏன்னா டென்ஷன் ஆகுது, அத்தனை பொருள் நம்ம வாங்கி வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ வந்து அறியாமல் வாங்குறது எல்லாமே இந்த இது மாதிரி தான். நம்ம ஏதாவது சொல்லி காமிக்கலாம், ஒரு ஆசைப்பட்டு சரி நம்ம வாங்குவோம் அப்படின்ட்டு ஒரு அந்த வயசுக்கும் புரியாமல் செய்யாமல் நம்ம வாட்டில் பொருளை வாங்குறது, ட்ரெஸ்ஸஸ் வாங்குறது. நான் இப்போ ஃபீல் பண்ணுவேன். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் ஐயோ எதுக்கு தான் பைசா வேஸ்ட்டு பண்ணணுமோ அப்படின்ட்டு. அதாவது நம்ம ஒன்று பார்ப்போம், நமக்கு பிடிக்கும், அதை யோசிக்காமல் அப்படியே வாங்கிடுறது.
எத்தனை நான் வேஸ்ட்டு பண்ணியிருக்கேன், எத்தனை தேவையில்லாமல் மேக்கப் ப்ராடக்ட்ஸ் வாங்குவேன், தேவையில்லாமல் ட்ரெஸ்ஸஸ் வாங்குவேன், தேவையில்லாமல் பூஜை திங்ஸ், விளக்கு தேவையில்லாத ஆத்ம விளக்கு, அந்த விளக்கு, இந்த விளக்கு, குபேர விளக்கு, எத்தனை விளக்குன்னு எனக்கு தேவையில்லாமல் இருக்குது. எத்தனை பிளேட்டு அந்த சுவாமிக்கு நம்ம பிளேட் வைப்போம் பார்த்தீங்களா, நைவேத்தியம் பண்ணுறதுக்கு, அப்புறம் விளக்கு கீழே வைக்கிற பிளேட்டு, எத்தனை இது எனக்கு வேஸ்ட்டாக கிடக்குது. இப்போ எதுவுமே என்னால் பயன்படுத்த முடியாது. இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குத்து விளக்கு, ஒரு காமாட்சி மண் விளக்கு, அகல் விளக்கு தான். வேறு எந்த பொருளுமே நான் வச்சுக்கல. ஏன்னா என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. அப்போ இருந்த ஹெல்த்து வேறு, இப்போ இருக்கிற ஹெல்த்து வேறு எனக்கு. ஸோ நம்ம எல்லாமே அவசரப்பட்டு அவசரப்பட்டு எல்லாத்தையும் போட்டு குமிக்கக்கூடாது, கொஞ்சம் யோசிக்கணும். இந்த யோசிக்கிற தன்மை நமக்கு ஆரம்பத்தில் நமக்கு இருக்காது. எல்லாமே நம்ம ஒரு தப்பு பண்ணி முடிச்ச பிறகு தான் ஐயோ இப்போ தப்பு பண்ணிட்டோமே நமக்கு தோணும் பார்த்தீங்களா. அதே தான் இங்கேயும் அதே பிரச்சனை தான். எதுவுமே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு தெரியாது, ஆசைக்கு எல்லாத்தையும் வாங்கி வச்சுருவோம். அடுத்து ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு ஐயோ இதெல்லாம் எதுக்கு தான் நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது நமக்கு யோசிக்க தோணும். யோசிச்ச பிறகு நம்ம அதுக்கடுத்து விழிப்புணர்வாக நம்ம கரெக்டாக தான் நம்ம இருப்போம். ஆனால் நம்மளுடைய மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும், இதை வாங்கி வேஸ்ட்டு பண்ணிட்டோமே, பைசா வேஸ்ட்டு பண்ணிட்டோமே, வேஸ்ட்டு பண்ணிட்டோமே, மனசு உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் அட்வைஸ் கொடுக்குறாங்க யாராவது அப்படின்னா தயவுசெய்து ஏற்றுக்கொள்ளுங்க. அனுபவத்தில் தான் எல்லாம் சொல்கிறாங்க, சரிங்களா? எதுவுமே அன்னன்னைக்கு நமக்கு வந்து சொல்லும்போது எரிச்சலாக தான் வரும். ஒரு 2 வருஷம் கழித்து நமக்கு நடக்கும்போது தான் தெரியும், அது நம்ம வந்து அன்னைக்கே அவங்க சொல்கிறத நம்ம கேட்டுக்கலாமோ, நம்ம தேவையில்லாமல் பைசா வேஸ்ட்டு பண்ணிட்டோமோன்னு அது அப்போ தான் தெரியும். நிறைய பேர் அப்படி தான் ட்ரெஸ்ஸு நான் எனக்கு அப்படி தான் எடுப்பேன், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படி தான் எடுப்பேன்பாங்க. ஒரு சில ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாங்க, வேண்டாம் இவ்வளோ ட்ரெஸ் இருக்குது வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் கேட்குறது கிடையாது. அதே ஒரு 2-3 வருஷம் கழித்து நம்ம யோசிப்போம், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்ட்டு. இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்தில் அப்படி தான் இருக்கிறோம். ஸோ வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு சேலரியில் தான் நீங்கள் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா கவனமாக நீங்கள் இருக்கணும். ஃபோனில் ஏதாவது ஒன்று பார்த்து ஆசைப்பட்டு வாங்கக்கூடாது. கொஞ்சம் ஏதாவது அப்படி உங்களுக்கு அவசர தேவை அப்படின்னா ஒரு வாரம் வெயிட் பண்ணிவிட்டு அது சரியாக தவறா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் வாங்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பூஜை பண்ணுறேன் பூஜை பண்ணுறேன்ட்டு டயத்தை ரொம்ப வேஸ்ட்டு பண்ணாதீங்க. தேவையான டயத்தை மட்டும் தேவையான பூஜை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருங்க. ஃபினான்சியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் வாழ முடியும். அதே போல் மற்றவர்களிடம் வந்து தேவையில்லாமல் கோபப்பட்டு பேசுகிறதும் தேவையில்லாமல் வந்து வாக்குவாதம் பண்ணுறதும் வேஸ்ட் ஆஃப் டைம். அது உங்களுக்கு நிச்சயம் வேஸ்ட்டு தான். அதற்கான ஒரு பதிவு நான் தனியாக கொடுக்குறேன். ஏன்னா அனுபவம் வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேஸ்ட்டு நம்ம மற்றவங்ககிட்ட வந்து கோபப்படுறதோ மற்றவங்ககிட்ட வந்து சண்டை போடுறதோ 100% நமக்கு வேஸ்ட்டு தான். நமக்கு அதில் வந்து சல்லி பைசா கூட அது பிரயோஜனம் இருக்காது. அதனால் அது சுத்த வேஸ்ட்டு. தேவையில்லாமல் யாருக்கிட்டையுமே சண்டை போடாதீங்க, யாருக்கிட்டையும் வந்து கோபப்படாதீங்க. உங்கள் லைஃப் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். அதே போல் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழணும். ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறவங்க அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நம்ம இருக்கணும். தேவையுள்ள பொருளை மட்டும் நம்ம வாங்கணும். நம்ம லைஃப் சூப்பராக இருக்கும். நம்ம பூஜை பண்ணுறதே நம்ம எதற்காக, நம்ம நல்லா இருக்கணும், கணவன் மனைவி நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்க வச்சிடணும், நமக்கு தேவையான பணம் நமக்கு இருக்கணும், ஒரு வீடு இருக்கணும், ஒரு கார் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம ஆசைக்காக தானே நம்ம சுவாமியை வழிபாடு செய்கிறோம். அது நம்மக்கிட்டே நம்ம கையிலே இருக்குது. நீங்கள் சுவாமியை வழிபாடு செய்கிறது ஒரு சப்போர்ட்டுக்காக தான், அவங்க நம்ம கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம தான் அதுக்கு இறங்கி ட்ரை பண்ணி நம்ம தான் வந்து யோசித்து நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். கரெக்டாக இருக்கணும். உங்கள் லைஃபுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் சரியாக செய்து பாருங்கள். உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இப்போ இருக்கிற மெச்சூரிட்டி, இப்போ இருக்கிற அந்த அறிவு எனக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடியோ ஏன் இல்லைங்கிறது இப்போ நான் கவலைப்படுவேன். ஒரு ஃபினான்சியலாக இருக்கட்டும், பேசுகிறதா இருக்கட்டும், கோபப்படுறதாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் சரிங்களா. எனக்கு ஏன் இந்த இப்போ இருக்கிற அந்த ஆட்டிடியூட், இப்போ இருக்கிற அந்த மெச்சூரிட்டி, இப்போ இருக்கிற அந்த பொறுமை, இப்போ இருக்கிற அந்த ஃபினான்சியலோட அந்த இது ஃப்ரீடம் ஏன் எனக்கு அப்போதெல்லாம் இல்லாமல் போச்சு அப்படிங்கிறது இப்போ நினச்சி நினச்சி நான் ஃபீல் பண்ணுவேன். அதான் எல்லாமே நம்ம வந்து கற்றுக்கிடணும். நமக்கு எதுவுமே தெரியாது, நம்ம அடிபட்டு அடிபட்டு தான் நம்ம வருவோம். யாராவது சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க இல்லையா. அதாவது இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா எனக்கு வந்து 30க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ 20 வயசு அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்னா பிடிக்காது. அவங்க அடிபட்டு திருந்தி வந்த பிறகு தான் நம்ம சொல்கிறது கேட்பாங்க. அதே போல் தான் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா யோசித்து பார்க்கணும், அதில் ஏதாவது அவங்களுக்கு அனுபவம் இருக்கணும் அப்படிங்கிறது. நம்ம அந்த வயசில் நமக்கு அது புரியாது. அதற்கப்புறம் நம்ம அடிபட்டு மிதிப்பட்டு வந்த பிறகு தான் நமக்கு தெரியும் இத்தனை இது லைஃப்பில் இருக்குதா அப்படின்ட்டு. அதனால் வந்து எல்லாருமே சொல்கிறதையும் கேட்கக்கூடாது, நம்ம வந்து யோசிக்காமல் செய்யவும் கூடாது, மற்றவங்க சொல் பேச்சு கேட்காமல் இருக்கவும் கூடாது சரிங்களா. எல்லோரும் சொல்கிறத அப்படியே கேட்கவும் கூடாது, கொஞ்சம் யோசிக்கணும். அதுக்காக கேட்காமலும் இருக்கக்கூடாது. அதுதான் நமக்கு முக்கியம். எதை நம்ம கேட்கணுமோ அதை கேட்கணும், எதை யோசித்து பார்த்து செய்யணுமோ அதை நம்ம யோசிக்கணும். நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம லைஃப் சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அப்படியே அதை செய்யவும் கூடாது. அதை நீங்கள் யோசித்து பார்க்கணும். இதில் என்ன விஷயங்களும் இங்கே சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத யோசித்து பார்த்து தான் நீங்கள் செய்யணும். அது நமக்கு சரியாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்து தான் நீங்கள் செய்யணும். அதே போல் எல்லாத்தையும் நீங்கள் யோசிக்க யோசிக்க ஆரம்பிச்சுனே உங்கள் லைஃப் வந்து மாற ஆரம்பிக்கும். எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. பொறுமை, அப்புறம் வந்து 2-3 நாள் தள்ளி போடுறது, இதுதான் பார்த்து நம்ம லைஃபுக்கு வந்து பெஸ்ட்டு. எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் ஒரு வாரம் கழித்து பார்ப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளே நீங்கள் வந்துருங்கமே, நீங்கள் எல்லாமே கரெக்டாக முடிவெடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு வந்து உடனே நடக்கணும், எனக்கு உடனே உடனே இது நடக்கணும் நம்ம நினச்சோம்னா நம்ம லைஃப் வந்து தோல்வியில் போய் தான் முடியும். சரி, கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கடன் இன்றைக்கே நம்ம அடைச்சே தீரணும்னா அது அடையாது. அந்த கடனுக்கு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் டைம் கொடுத்து நம்ம அடைப்போம், பொறுமையாக அடைப்போம்.
அந்த மைண்ட் செட்டுக்குள்ளே நீங்கள் வாரீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசு வந்து நிம்மதியாகிடும், ஃப்ரீடமாக இருப்பீங்க அதற்கப்புறம். ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கணும். எல்லாத்துக்குமே காலம் அவகாசம் கொடுக்கணும், பொறுமையை கொடுக்கணும், கரெக்டாக இருக்கணும். நம்ம சரியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப் சூப்பராக இருக்கும். நம்ம லைஃப் நம்ம கையில் தான் இருக்குது. சூப்பராக வாழலாம். வாழ்க்கை வந்து ரொம்ப சுவாரஸ்யமானதுங்க. அது நமக்கு தெரியாமல் தான் நம்ம கவலையும் கண்ணீர்லேயும் நம்ம லைஃப்பை வந்து வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒன்றொன்னா கற்றுக்கோங்க, உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு நிறையா நான் சொல்லியிருக்கிறேன். அனுபவ ரீதியாக தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். கொஞ்சம் ஓரளவு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நான் வந்து ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். எதற்காக கொடுக்குறேன்? நீங்கள் நல்லா இருக்கணும், மன அமைதியாக இருக்கணும், கொஞ்சம் வீட்டில் சண்டை இல்லாமல் கரெக்டாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கொடுக்குறது. இந்த பூஜைலாம் பண்ணால் ஓரளவு உங்களுக்கு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அதை விட ரொம்ப முக்கியம் நம்ம வந்து மைண்டளவு நம்ம நிம்மதியாக இருக்கணும். நீங்கள் உங்கள் மனசளவு நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய பூஜையை கூட நீங்கள் கரெக்டாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி செய்வீங்க. அப்படி இல்லைன்னா அங்கேயே நமக்கு சொதப்பல் தான் ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா என்ன தேவை என்ன தேவையில்லை, நம்ம லைஃப்பில் நம்ம எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கிறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம எப்படி பேசணும், எப்படி வந்து அன்பை வெளிக்காட்டணும், எப்படி நம்ம வந்து இருக்கணும், அவங்களுக்கான உரிய மரியாதை எப்படி கொடுக்கணும், அவங்களுக்குள்ளே நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நம்ம வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிடணும். பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா பிள்ளைங்களை எப்படி நம்ம வளர்க்கணும், பிள்ளைங்களுக்கு என்ன முக்கியம், எஜுகேஷன் ரொம்ப முக்கியம், அதை நம்ம எப்படி சரியாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டு உங்கள் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். எடுத்த கவுத்துன்னு எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. எடுத்த கவுத்தோன்னு மற்றவங்க பேச்சு கேட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வரக்கூடாது. மற்றவங்க வந்து சண்டை நல்லா மூட்டி விட்டுட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு தான் வந்து லாஸ். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் யோசிச்சு யோசிச்சு தான் நீங்கள் முடிவு பண்ணணும். இப்போ வந்து யாராவது ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஹஸ்பண்டோ இல்லைன்னா ஒய்ஃபாக இருக்கிறாங்க அப்படின்னா ஒய்ஃபுக்கிட்டே நீங்கள் வந்து கோபத்தை காட்டக்கூடாது. அதையும் யோசிச்சு பார்த்து தான் நீங்கள் பண்ணணும். உடனே உடனே நீங்கள் செயல்படுத்துகிறீங்க அப்படின்னா அது பிரச்சனை ஆகும். கொஞ்சம் ஆற போட்டு ஆற போட்டு தான் நீங்கள் எல்லாமே வந்து பார்க்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். ஆன்மீகத்திலேருந்து கொஞ்சம் நம்ம கற்றுக்க கற்றுக்க நமக்கு கொஞ்சம் ஞானம் கிடைக்கும். வாழ்க்கையை வந்து ஓரளவு நம்ம புரிஞ்சிக்கிட முடியும். அப்படி தான் நான் நிறையா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து நமக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். ஆன்மீக தகவல் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதும் நமக்கு ரொம்ப நல்லதான். அதற்காக ஆன்மீகத்துக்குள்ளேயே மூழ்கிட்டு நம்ம இருக்கக்கூடாது. ஓரளவு நம்ம அதற்கான ஒரு பார்ட் நம்ம லைஃப்பில் வந்து ஆன்மீகங்கிறது கடவுளோட அன்பு வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். நமக்கு ஒரு சப்போர்ட் மாதிரி அவங்க நம்ம எப்போல்லாம் மனசு தளருதோ, நம்ம எப்போல்லாம் மனசு உடையிறோமோ, நமக்காக வந்து இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கறது வந்து இந்த ஆன்மீகம்தான். அதனால் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் நம்ம ஆன்மீகத்தில் வந்து படிக்கலாம், இல்லைன்னா நம்ம பூஜை பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பார்ட்டு தான். எப்போவுமே நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்கணும். அது ஆன்மீகத்துலேயும் சரி, உங்களையும் நீங்கள் நம்பிக்கையிடணும். எப்போதுமே நம்பிக்கையுடன் இருக்கணும், சரியாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். அதுதான் முக்கியம். உண்மையாக இருக்கணும். மற்றவங்களுக்கு வந்து உண்மையாக இருக்கணும். இப்படி இருந்தாலே நம்ம லைஃப் வந்து நல்லாயிருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.